முதல் விஷயம் என்னன்னா, சின்ன வயசுல எங்க அப்பாவுக்கு ஒரு அடிபட்டது. அந்த வண்டி வாகனத்தில் அடிபட்டதும் அப்பொழுது நான் ஒரு சிறு குழந்தை, ஒரு 11 வயசு இருக்கும். என் தாயும் நானும் என்ன செய்யறது? அஞ்சாவது தடவை எங்க அம்மா சொன்னாங்க, இந்த தடவை நம்ம ஆட்டோ எடுத்துட்டான போய் தேடி பார்த்துடலாங்க அந்த ஊர்ல போயின்னு. அங்க போனா ஒரு வயல் வெளிதான் இருக்கு, இங்க கோயிலா? எங்க அம்மா சொல்றாங்க, ஐயா நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன் ஐயா அப்படின்றாங்க. அவர் சொன்னார், அம்மா உங்ககிட்ட ஒன்றும் பெருசா இப்ப பொருள்லாம் இல்லை, நீ என்ன பண்ணு. திடீர்னு பார்க்கிறேன் ஒரு செவ்வாடை தொண்டர் வருகிறார். நீங்கள் வண்டி நின்று கொண்டிருக்கும் இடம் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் எதிரிலே என்றார். என்னடா இது? வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட் கருணையினாலே வாழ்க்கையிலே அனைத்து நலமும் வளமும் நிகழும். நமது பக்தி கேஃப் நேயர்களை காண்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அடியேனது வாழ்க்கையிலே அன்னை பராசக்தி ஒவ்வொரு கணமும் கைபிடித்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறாள் என்பதுதான் உண்மை. உங்களையும் அவ்வாறே செய்வதால் தான் இப்பொழுது இதை இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறீர். ஒரு ஜாதகத்துல மிக மிக முக்கியம் என்று சொன்னால் சந்திரனைத்தான் சொல்லுவார்கள். சரதி இந்திரஹா என்று சொல்லுவார்கள். ஒரு மனிதனுக்கு கண்ணாக மனமாக ஒவ்வொன்றிலும் நமக்கு நன்மையை தரக்கூடிய அன்னையாக விளங்கக்கூடியவள் அந்த ஆதிபராசக்தி என்பது என் வாழ்க்கையிலே நான் உணர்ந்த ஒப்பற்ற உண்மை. முதல் விஷயம் என்னன்னா, சின்ன வயசுல எங்க அப்பாவுக்கு ஒரு அடிபட்டது. அந்த வண்டி வாகனத்தில் அடிபட்டதும் அப்பொழுது நான் ஒரு சிறு குழந்தை, ஒரு 11 வயசு இருக்கும். என் தாயும் நானும் என்ன செய்யறது அப்படின்னே தெரியாத ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை. கொண்டு போய் கோயம்புத்தூர்ல ஒரு பிரபல மருத்துவமனையிலே அட்மிட் செய்து விட்டார்கள். நீங்க அப்படியே உங்க எண்ணங்களை அப்படியே பின்னோக்கி செல்லுங்களேன். ஒரு 30 வருஷம் 32 வருஷம் முன்னாடி எல்லாம் இந்த அளவுக்கு மருத்துவம் வசதிகள் பெருகவில்லை. எப்பதான் நிறைய கருவியெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலகட்டத்திலே என் தந்தைக்கு தலையில் அடிபட்ட காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சொன்னாங்க, அம்மா இது நம்பிக்கை இல்லம்மா, அங்க எவ்வளவோ முயற்சி செஞ்சுட்டோம், இது இனிமே நம்பிக்கையே இல்லம்மா அப்படின்னாங்க. எங்க அம்மா மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. கூட வந்தவங்க சொன்னாங்க, ஜெயா என்னப்பா மருத்துவரே கைவிட்டுட்டாரே, நீ பேசாம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாமே, இனி அவ்வளவுதானா, சில நிமிடங்கள் தானாம் என்கிறார்கள். அங்கே ஒரு மனிதர் வருகிறார், செவ்வாடை மனிதர். அம்மா நான் பக்கத்து அறைக்கு வந்திருக்கேன், திடீர்னு இங்க உங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்லித் தருகிறேன், அதை அவர் காதிலே சொல்லி விடுங்கள், நான் ஒரு முகவரியும் தரேன், இந்த முகவரியும் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒரு முகவரியை தருகிறார். எங்க அம்மாக்கு அப்ப சொல்லக்கூடிய வகையில ஒண்ணும் இல்லை, கை கால்லாம் அடிபட்டிருக்கு. எங்க அம்மாவுக்கும் அந்த விபத்துல, பையனும் இங்க இருக்கேன், பதட்டத்துல ஐயா நீங்க யாரு என்னன்னு கேட்க முடியல. எங்க அம்மா எதுக்கு ஒரு நம்பிக்கையோட அந்த ஐசியூல போய் அந்த பிரார்த்தனை செய்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு வருகிறார். சற்று நேரத்துல மருத்துவர் வருகிறார். அம்மா ஒரு அதிசயம் நிகழ்ந்து விட்டதம்மா, அவர் ஓரளவு உடம்பு தேறிட்டாரு, நாங்க இனி ஒரு 30-40 நாள் இங்க வச்சு பாக்குறோம் அப்படின்ட்டாங்க. எங்க அம்மா தினமும் அந்த இடைவிடாத அந்த மந்திரத்தை சொல்வாங்க.
அந்த சிகப்பாடை அணிந்த மனிதர் வந்தாரே பக்கத்தறைக்கு, அவர் எங்க எங்கன்னு தேடுவாங்க. நடந்து கொண்டிருக்கிறது ஒரு 30-40 நாட்கள். நடுவிலே என் தந்தைக்கு பேச்சும் வரவில்லை, நாக்கு பயத்துல உள்ளிழுத்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே மீண்டும் வருகிறார். வந்துவிட்டு அங்க ஒருத்தர் சொல்றார், தேனை சென்று கோணியம்மன் பதத்திலே வைத்து வணங்கி அந்த தேனை சிறிது தர சொல்லுங்களேன் அப்படின்னார். திருப்பியும் சிறிது தேனை தருகிறார்கள். இன்னும் முன்னேற்றம். மருத்துவர்களுக்கும் ஆச்சரியம், என் தாய்க்கும் ஆச்சரியம். இருந்தாலும் அந்த பக்கத்தறையிலே ஒரு செவ்வாடை பெரியவரை கண்டோமே எங்க அப்படின்னு என்னன்னு தெரியல. டிஸ்சார்ஜ் அன்னைக்கு திருப்பியும் அந்த செவ்வாடை பெரியவர் வருகிறார். எங்க அம்மா சொல்றாங்க, ஐயா நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன் ஐயா அப்படின்றாங்க. அவர் சொன்னார், அம்மா உங்ககிட்ட ஒன்றும் பெருசா இப்ப பொருள்லாம் இல்ல, நீ என்ன பண்ணு, ஒரு 1.25 ரூபாவோ ஏதோ ஒரு சின்ன ஒரு தொகையை சொல்லி இதை இந்த முகவரியில சேர்த்துடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டார். எங்க அம்மா வந்துட்டோம். அந்த காலத்துலலாம் போஸ்ட் ஆபீஸ்ல போட்டா லெட்டர் போட்டா ஒரு ஊருக்கு போய் சேரும். எங்க அம்மாட்ட அந்த முகவரி இருந்தது. அந்த முகவரிக்கு ஒரு லெட்டரை போடுறாங்க. போஸ்ட்மேன் திருப்பி வரான். வந்து சொல்றார், அந்த காலத்துல அவர் ரொம்ப நம்பி குடும்ப நண்பர் வேற. வந்த உடனே சொன்னார், ஐயா என்னங்கண்ணா அப்படின்னு எங்க அப்பா கேட்கிறாரு. ஆனா இல்லைங்கண்ணா, அந்த அட்ரஸே முகவரியே இல்லைங்க அப்படின்னு. அப்படி உடனே வந்த உடனே எங்க அப்பா கேட்டார், என்னம்மா முகவரியே இல்லையாமே. 4-5 தடவை முயற்சி பண்ணிட்டோம். 5வது தடவை எங்க அம்மா சொன்னாங்க, இந்த தடவை நம்ம ஆட்டோ எடுத்துட்டாலும் போய் தேடி பார்த்துடலாங்க அந்த ஊர்ல போயின்னு. அங்க போனா ஒரு வயல் வெளிதான் இருக்கு. இங்க கோயிலா, இங்க போய் என்னங்க யாருக்குங்க உண்டியில காசு போறது, இங்க இருந்து ஒரு பெரியவர் கூப்பிட்டாரா அப்படின்னு. அந்த பக்கத்து அறையில தங்கி இருந்தவங்களுடைய அட்ரஸையும் எங்க அம்மா வாங்கி வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட பேசுறாங்க, எங்க ரூமுக்கு சிகப்பாடை கட்டி ஒருத்தர் வந்தாரா, அவர் உங்க ரூமுக்கு வந்தாரா, என்னங்க மேடம் ஆச்சு, அடிப்பட்டதுல ஏதான உங்களுக்கு அப்படின்னாங்க. முடிஞ்சிருச்சு வருஷம். ஒரு 30 வருஷம் 35 வருஷம் கழிச்சு நான் என்ன பண்ணேன், ஒரு ஸ்கூட்டர் வாங்கினேன். வாங்கிட்டு அங்கே போகும்போது பார்த்தால் அந்த இடம் ஆதிபராசக்தி பீடமாக மாறி இருந்தது. அந்த மேல்மருவத்தூர் சொல்லுவாங்க இல்லைங்களா மன்றம்னு. கேட்டேன், ஐயா இதெல்லாம் விவசாய நிலமா இருந்தது, இங்கெல்லாம் கட்டடங்கள்லாம் வந்துருச்சு, இது ஆதிபராசக்தி சித்தர் பீடங்கன்னு ஒரு சின்ன ஒரு அறையை காட்டினாங்க. சேவிச்சுட்டு வந்துட்டேன். அப்போ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, என்னையா இங்க போய் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். எனக்கு அங்க இருக்கிற சொன்னேன், ஏன்பா என்ன சொல்ற அப்படின்னு. இல்லைங்கண்ணா, இங்க ஒரு முகவரி இருந்தது, அவர் 30 வருடம் முன்னால் சொன்ன அதே முகவரி பிற்பாடு உருவாகி விட்டது. இப்ப ஏற்பட்ட அற்புதம். சரி, எனக்கு ஒரு நம்பிக்கை. மீண்டும் வருகிறேன். ஒரு முறை சென்னையில் எங்க அப்பாவுக்கு திடீர்னு ஒரு நாள் கனவு சொல்றார், நீ நேரா மயிலம் கோயில் முருகன் கோயில் வரைக்கும் போயிட்டு வா, உனக்கு ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வா ஏன்னார். நானும் என் மனைவியும் சரி, அப்பா கனவுல வந்து சொல்லிட்டார், போற வழியில ஏதோ ஒரு வேலை இருக்கிறது, ஏதோ ஒரு இடத்திற்கு செல்ல சொல்கிறார் என்று நம்பி கிளம்பி விட்டோம். அந்த வாகன ஓட்டுநர் வந்து சற்று வண்டியை பழுது பார்க்காமல் வைத்திருந்தார் போல் இருக்கிறது. ஒரு பாலத்தில் ஏறி இறங்குகிறோம். முன்னாடி அப்படியே தண்ணி டபவுன்னு வருது, அந்த ஹீட் ஆகி இதெல்லாம் வரும் இல்லைங்களா, அப்படியே வண்டி நின்றுச்சு. திடீர் என்று பார்க்கிறோம், அவர் சொல்றாரு, ஆமாங்க வண்டியில ஒரு ஸ்பேர் பார்ட்லாம் நான் மாத்தவே இல்லை, உங்ககிட்ட சொன்னா திட்டுவீங்கன்ட்டு அப்படியே வந்துட்டேங்கன்னு. திடீர்னு பார்க்கிறேன், ஒரு செவ்வாடை தொண்டர் வருகிறார். நீங்கள் வண்டி நின்று கொண்டிருக்கும் இடம் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் எதிரிலே என்றார். என்னடா இது, ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துக்கு எதிரில் தூங்கிட்டு இருந்த நம்மளை எழுப்பிட்டாங்களே அப்படின்னு பார்த்த உடனே தான் நினைத்தேன், ஏதோ மாயையில் தூங்கிக் கொண்டிருக்கிறோம், நம்மை அந்த அன்னை பராசக்தி எழுப்பி என்பதை நான் உணர்கிறேன். உடனே நானும் என் மனைவியும் செல்கிறோம். என் மனைவியை உடனே சொன்னாங்க, வாங்க போய் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு திருத்தலத்துக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்க, நாமளா நினைச்செல்லாம் போக முடியாதுங்க. அந்த உள்ள இருக்கிற சாமி நம்மளை கூப்பிட்டா மட்டும்தான் அந்த இடத்திற்கு நாம செல்ல முடியும். உதாரணமா ஒரு தடவை நான் சிரடிக்கு போகணும்னு டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன், அங்கேயும் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன். சரி நாம போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். அன்னைக்கு பார்த்து என்னுடைய மனைவிக்கு காலில் அடிபட்டுது, போயிட்டு வர முடியல. அப்பதான் என் மனைவி சொன்னாங்க, நீங்க நினைச்சீங்க பாத்தீங்களா எல்லாம் நாம முடிவு பண்றோம்னு, நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான். அதே போலதான் அன்னைக்கு அந்த சித்தர் பீடத்துக்கு அந்த அம்மா நம்மளை கூப்பிட்டு இருக்கா, நாம நினைச்சு அங்க போறது கிடையாதுங்க. உடனே எனக்கு மெய் சிலிர்த்து விட்டது. நானும் என் மனைவியும் செல்கிறோம். யார் என்னன்னே தெரியாது. ஒரு ஆலயத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு அமைதி கிடைக்கணும். அந்த அமைதி. ரெண்டாவது, அங்கே பெண்களே அங்கே கருவறையில் பணி செய்யக்கூடிய ஒரு பாங்கு, அனைவரையும் சகோதரிகளாக பார்க்கக்கூடிய, பெற்ற தாயாக பார்க்கக்கூடிய நல்ல பண்பு படைத்த மனிதர்கள். நான் என்ன சொல்வேன்னாங்க, ஒரு ஆலயத்துக்கு போறோம் அப்படின்னா அங்க வரக்கூடிய சகோதரிகளையும் தாய்மார்களையும் மரியாதையுடன் நடத்த வேண்டும். அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது நாங்க போகும்போது. இத்தனைக்கும் நம்ம யாரோ மாதிரி தானே போறோம். போன உடனே எல்லாருக்கும் அன்னதானம் அளிக்கக்கூடிய ஒரு பண்பு. உள்ளே சென்று அங்கே தரிசனம் செய்யும் பொழுதுதான் அங்கே இருக்கக்கூடிய நேர்த்தி, அங்கே இருக்கக்கூடிய பக்தி அனைத்துமே இன்றும் அங்கே அந்த பங்காரு அடிகளார் பாலகனாக விற்றிருந்து ஏதோ ஒரு வகையிலே இருப்பவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை சத்தியமாக உணர முடிஞ்சதுங்க. அப்போ என்னன்னா ஒன்னு உணர்ந்தேன், கலியுகத்திலே நம்மை காப்பதற்காகத்தான் அந்த பராசக்தி மீண்டும் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த செய்தியை பலருக்கும் கொண்டு சேர்க்கணும், அவங்களும் அதனால பயன்பெறணும்னு. அதற்கு பிறகு அங்கே சென்று வர துவங்கியதும் பல்வேறு அற்புதங்கள் நிகழ துவங்கியது. உண்மையை சொல்லணும்னாங்க, ஒவ்வொரு கணமுமே நம் வாழ்க்கையிலே இறைவன் தான் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறான், நம்மை கூட்டுவித்துக் கொண்டிருக்கிறான். அப்போ ஒவ்வொரு தடவையும் அங்கே சென்று ஓம் சக்தியே பராசக்தி, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் காமாட்சியே ஓம் பங்காரு காமாட்சியே. இது என்னன்னாங்க, நிஜமா சொல்றேன், இந்த மந்திரம் வாழ்விலே வளத்தை பெருகத் தரும் மந்திரம். உங்க ஜாதகத்துல எந்த கட்டம் எப்படியாக இருந்தாலும் சரி, மீண்டும் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் காமாட்சியே ஓம் பங்காரு காமாட்சியே. அம்மானு கூப்பிட்டுட்டா வந்துருவா. நான் அதை உணர துவங்கினேன். சில வாரங்கள் மீண்டும் மீண்டும் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்தது. பல்வேறு நன்மைகள் வாழ்க்கையில நடக்க துவங்கிச்சு. ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களுக்கும் சொல்லிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். வரக்கூடிய காலகட்டங்கள் உலகெங்குமே இறையருள் தேவைப்படக்கூடிய காலகட்டம். ஒரு ஜாதகத்துல எதுவுமே சாதகமா இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஆனா அந்த அன்னை பராசக்தியின் அருள் இருந்து விட்டால் வாழ்க்கையில எல்லாமே வளமாயிடும், எல்லாம் நலமாயிடும். உங்களுக்கு வளமாகவும் நலமாகவும் மாறும் நேரம் வந்து விட்டது. இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் உங்களுடன் அந்த வேப்பலைக்காரி கருமாரியின் புகழை பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த நாகேஸ்வரியின் அருளை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த நாகேஸ்வரி சிகப்பு பட்டுடுத்தி கையிலே வேப்பலை ஏந்தி ஒரு கையிலே குங்குமம் வைத்துக்கொண்டு, திரிசூலத்தை வைத்துக்கொண்டு, என் குழந்தை வந்திருக்கிறான், என் குழந்தை வந்திருக்கிறாள், இவளை காப்பாற்றுவது என் கடமை, என் குழந்தையை நான் காப்பாற்றுவேன், கரையேற்றுவேன், இதை சத்திய வாக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இனி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகப் போகிறது, நலம் பெருகப் போகிறது, வளம் பெருகப் போகிறது. வாழ்விலே அந்த சக்தி நாகேஸ்வரி திரிசூலி வந்து காப்பாற்றுவாள். இனி கவலை வேண்டாம். சிவ சிவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.